இப்பொழுது எங்கு பார்த்தாலும் சரி வீடுகளில் சுகப்பிரசவம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் கற்பிக்கப்பட்டோம், சுகப்பிரசவம் என்பது கூடாது, நடக்காது. முதல் பிரசவம் என்பது நான் புதிய படைப்பாக பிறந்து வருவதைப் போன்று, செத்து பிறப்பதைப் போன்று, செத்து பிழைப்பதைப் போன்று அந்த முதல் பிரசவம் அவ்வளவு அபாயகரமானது என்று நாம் கற்பிக்கப்பட்டிருக்கின்றோம். மறுபிழைப்பு என்று கூறக்கூடிய அளவுக்கு. ஆகவே டாக்டர்கள் அவசியம், கடவுள் கிடையாது. ஆனால் இப்பொழுது எங்கும் சுகப்பிரசவம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மருத்துவர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. நாளைக்கு நாம் வாழ முடியாது என்று, மருத்துவத்தை கொண்டு நாம் வாழ முடியாது என்று. ஆகவே இப்பொழுது கட்டாயப்படுத்துகின்றார்கள் ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டும் என்று. முதல் பிரசவம் சிசேரியன் ஆகிவிட்டது. இரண்டாவது பிரசவம் கண்டிப்பாக சிசேரியன் தான் பண்ணி ஆக வேண்டும் என்று உங்களுக்கு அறிவிக்கின்றார்கள். அவ்விதமாக அல்ல, இரண்டாவது சுகப்பிரசவம் அமைய வேண்டும் என்று அங்கு இருக்கின்றது. ஆகவே அமையும். அறிவை கொஞ்சம் கவனியுங்கள், உள் உணர்வையும் கவனியுங்கள். மனிதனை பின்பற்றலாமா அல்லது இறை உணர்வை பின்பற்ற வேண்டுமா என்று. இப்பொழுது இரண்டாவது சுகப்பிரசவம், மூன்றாவது சுகப்பிரசவம் முதலில் ஆபரேஷன் செய்த பிறகு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது பரவலாக எங்கெங்கும். யார் நம்பிக்கை கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் அந்த பிரசவத்தை ஏற்படுத்துகின்றான். அறிவையும் அதனோடு இணைத்து நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நிகழும் நிகழ்ச்சிகளை பார்ப்பதும் நம்புவதும் அறிவு. நம்ப மாட்டேன் எனக்கு என்று நான் என் மருத்துவத்தை கொண்டிருக்கும் பொழுது நான் நன்றி நயவஞ்சகமாகவும் நன்றி கெட்டவனாகவும் என்னுடைய பெருமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இறைவனுக்கு மேலாக என்னை நினைத்துக் கொண்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்று எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு கீறல் விழுந்து விட்டது, கர்ப்பப்பையை அறுத்து எடுத்தாகிவிட்டது குழந்தை, அங்கு தழும்பு ஏற்பட்டுவிட்டது. இப்பொழுது அடுத்த பிரெக்னன்சி கண்டிப்பா பிரசவத்தின் போது வயிறு வெடிச்சிருன்னு சொல்றாங்க இல்லையா? அதனால ஆப்ரேஷன் தான் பண்ணி எடுக்கணும். இதுதானே நமக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி, ஆமா இல்லையா? முதல் சிசேரியன் ஆப்ரேஷன் பண்ணது காரணமாக அந்த தழும்பு அடுத்த பிரசவத்துக்கு வெடிச்சிரும். அதனால ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுமே தவிர சுகப்பிரசவம் பார்க்கக்கூடாது என்று உங்களுக்கு கெட்ட அறிவை கொண்டு போதித்தார்கள் இல்லையா? கேள்விப்பட்டதானே இல்லையா? கேள்விப்பட்டீங்க. இப்பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது மாசம் ஒன்றாவது மாசம் கொஞ்சம் கொஞ்சமா வயிறு வளர்ந்து வருது இல்லையா? 7 மாசம், 8 மாசம், 9 மாசம் ஃபுல்லா விரிஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த தழும்பு விடுமா? பிரசவத்தின் போது அந்த விரிவாக்கம் சுருக்கப்பட்டு வெளியே வருது, அப்போ உங்களுக்கு அந்த வெடிப்பு ஏற்படுமா? எப்ப ஏற்படும்? பெருசாகும் போது வெடிக்குமா, சின்னதாகும் போது வெடிக்குமா?
8 மாசம் 9 மாசத்துக்கு வயிறு சுருங்க ஆரம்பிச்சிடும், சின்னதாக ஆரம்பிச்சிடும், வயிறு இறங்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் மேலே வந்த வயிறு பிரசவ சமயத்துக்கு இறங்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அழகாக சுருங்கி இருக்குது. இப்போ வெடிக்க போகுது. இந்த அறிவற்ற மடமையில் ஊறிப்போய் இருக்கக்கூடிய மருத்துவர்களை நீங்கள் பின்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது இறைவனை மறந்ததன் காரணமாக. அவனுடைய பேரருள் பாக்கியங்களிலிருந்தும் நாம் விலக்கப்பட்டு விட்டோம். பயம் மட்டும்தான் குடிகொண்டிருக்கின்றது. இறைவனுடைய வாக்கு பிரசவம் பாருங்கள், பிரசவத்தை பாருங்கள் தான் சொன்னேன், உங்களை செய்ய சொல்ல நான் எப்படி நடத்துவேன்னு பாருங்கள். அது இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.